வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி மெரினா பீச் போயிருந்தேன். வரலாறு காணாத கூட்டம். இது வரைக்கும் சென்னையில் இவ்வளோ பெரிய க்ரௌடை ஒரே இடத்துல நான் பார்த்ததே கிடையாது. மும்பையில் கூட இவ்வளோ பெரிய க்ரௌடை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய கிண்ண சாதனையை மிஞ்சிய ஒரு கூட்டத்தை இன்றைக்கி நான் சென்னையில் பார்த்தேன். கட்டாயம் நீங்களும், அதாவது நம்மள பல பேர் இந்த விழாவில் வந்து கலந்துட்டு இருந்திருப்பீங்க. கட்டாயம் நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. செம்ம க்ரௌட், திருவண்ண பக்கம் எல்லாம் கூட்டம்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என்ன விஷயம், இந்த குழந்தைங்களை கூட்டு வந்தவங்க பாடு தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதாவது பீச்சில் எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைச்சிது. டிஃபன் ஐட்டம் இருந்து, ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருந்து, கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் இருந்து, பஜ்ஜி போண்டா பஜ்ஜியிலேருந்து எல்லாமே கிடைச்சிது. கிடைக்கலலாம் சொல்ல முடியாது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருந்தது. அங்கே இருக்கிற பாத்ரூம் வசதியாகட்டும் மற்றும் அங்கே தேவையான மற்ற வசதிகளாகட்டும் எல்லாமே சிறப்பாக இருந்தது. ஆனால் பிரச்சனை என்னென்னா, பயங்கரமான க்ரௌடு அப்படின்றதால அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க தான் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. நடக்கிறதுக்கு இடமே இல்லை, கால் வைக்கவே இடமே இல்லை. அதான் பீச் ஓரத்தில் வேணால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம். ஆனால் பீச் தள்ளி அந்த ரோடு ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து செம்ம தள்ளு முள்ளு, செம்ம கூட்டம், ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பெரியவங்களாகிய நாமே தடுமாறிட்டோம் அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு எப்படி என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. எப்போவுமே இது மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நான் தனியாக தான் போவேன், கூட யாரையுமே கூட்டிட்டு போக மாட்டேன். ஏன்னா அங்கே கஷ்டமும் நடக்கலாம், நெருக்கடியும் இருக்கலாம், தொல்லையும் இருக்கலாம், அலைச்சலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மோட போகட்டும், நம்ம கூட்டு போகிறவங்களுக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாதுன்னா நான் யாரையுமே இது மாதிரி பொது நிகழ்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப கூட்டம் கூடுற இடத்துக்கு நான் கூட்டுட்டு போகிறதே கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான குழந்தைங்க வந்திருந்தாங்க. அது எப்படி தைரியமாக பெற்றோர்கள்லாம் குழந்தைகளை இது மாதிரி ரொம்ப ரொம்ப கூட்டம் கூடுற இடத்துக்கு கூட்டு வராங்கன்னு தான் எனக்கு புரியவே மாட்டுது. அதை தப்புன்னு சொல்ல வரல, குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு வர முடியாது தான். இருந்தாலும் குழந்தைகளை எவ்வளோ பெரிய கூட்டத்தில் கூட்டு வர்றது, அந்த நெரிசலை சிக்கி குழந்தைகளை பல பேர் அழுததை நான் நேரடியாக பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்ஃபேக்ட் என்னாலே அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணவும் முடியல. ஏன்னா என்னாலே ஒரு இன்ச்சு கூட திரும்ப முடியல. எனக்கு தள்ளி கொஞ்சம் ஒரு அஞ்சு அடி பத்து அடி இருக்கிறவங்க ஒரு குழந்தை வந்து மாட்டிக்கிட்டு கதறி அழும்போது எனக்கு ஓடோடி போய் உதவி பண்ணணும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் என்னாலே நகர முடியல, அதாங்க விஷயம். அதே போல் மெட்ரோ ட்ரெயின் ஆகட்டும், மற்றும் மற்ற இடங்களாகட்டும், குழந்தையை கூட்டிகிட்டு வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஏன் தரமாட்டாங்கன்னு புரியலை. ஏன்னா யார் முண்டி அடிச்சுட்டு ஓடுறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரி தராங்க. அது மெட்ரோ ட்ரெயின் ஆகட்டும் மற்ற இடமாகட்டும், குழந்தைகளை கூப்பிட்டு வரவங்களுக்கு தான் முன்னுரிமை, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எல்லாத்துலேயுமே. அது ட்ரெயினில் ஏறுறதுக்கும் இருக்கட்டும் அல்லது மற்ற என்ட்ரன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே குழந்தைகளுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. சரி, இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பிரம்மாண்டமாக இருந்தது. நம்ம இந்திய இராணுவத்தினுடைய பெருமையை பறைசாற்ற மாதிரி உலகத்தில் உள்ள அனைத்து நவீன டெக்னாலஜிக்கும் சவால் விடுறது போல் பல வகையான விமானங்கள் பல வகையான சாதனைகள் பண்ணன. அதுவும் மேலேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து வந்த விமானமாகட்டும், விமானமே புகை போன்ற ஒரு ஷேப்பில் லவ் ஷேப் இதயத்தை வரைஞ்சதாகட்டும், பல விமானங்கள் ஒன்று சேர்ந்து திடீரென கம்பி மத்தாப்பு போல் வான வேடிக்கை நடத்தியதாகட்டும், தலைகீழாக டைவடித்து எங்கே கடலில் விழுந்துருமோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு வந்து விழாமல் டக்குன்னு டேக்கப் ஆனதாக இருக்கட்டும், கண்ணிமைக்கும் நேரத்தில் வாமா மின்னல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ரியலாக இந்த விமான சாகசத்தில் நம்ம பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
Aeroplane, aeroplane, aeroplane.
உட்காரக்கூடாது.